வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்? HINDENBURG REPORT வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த ரிப்போர்ட்டை பற்றி பெருசாக பொதுமக்கள் கண்டுக்கவே இல்லை. அதனால தான் பங்கு சந்தையில் வந்து பெரிய ஒரு சரிவாலாம் நம்ம வந்து பார்க்க முடியலை. ஆனால் இந்திய கூட்டணி தலைவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, HINDENBURG REPORT வந்து வெளிவந்துருச்சு, பங்கு சந்தையில் பெரிய ஒரு சரிவு வரப்போகுது, அதனால இன்வெஸ்ட் பண்ணுறவங்க பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் ஆனால் அதை வந்து அதானியெல்லாம் கொடுக்க போகிறது கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட்லாம் கொடுக்க போகிறது கிடையாது, அதனால பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi அவர்கள்லாம் வந்து பேசினாரு. ஆனால் பொதுமக்கள் இந்த HINDENBURG ரிப்போர்ட்டை கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிறத நம்ம 2 நாளாக சொல்லிட்டு இருக்கோம். ஏன் கண்டுக்கல? ஆல்ரெடி அவங்க சுப்ரீம் கோர்ட்னால கொட்டு வாங்கினாங்க. HINDENBURG கூடிய அந்த ரிப்போர்ட்ல எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. நம்ம இந்திய மக்கள் நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்டை தானே நம்புவாங்க, எங்கேயோ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய HINDENBURG ரிப்போர்ட்டை நம்புவாங்க அப்படிங்கிறது உறுதி ஆயிருச்சு. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, இந்தி கூட்டணி வர ஆகஸ்ட் 22ஆம் தேதி இந்த HINDENBURG REPORT இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரிப்போர்ட்டுக்காக இப்போ வந்து போராட்டம் நடத்துறாங்க. மத்திய அரசாங்கத்தை கண்டித்து ஒரு விசாரணை வந்து நடத்தணும், மத்திய அரசாங்கம் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை வந்து நடத்தணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்டெல்லாம் வலியுறுத்தி, அது மட்டும் இல்லாமல் செபியுடைய தலைவர் வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படிங்கிற டிமாண்டெல்லாம் வலியுறுத்தி வர ஆகஸ்ட் 22ஆம் தேதி போராட்டம் நடத்த போறாங்க இந்தி கூட்டணி, காங்கிரஸ், திமுக போன்ற கட்சிகள்லாம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இப்போ வந்து வெளி வந்திருக்கு. நான் நேற்றே சொல்லியிருந்தேன் என்னன்னா, இந்தியா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வேகத்தில் வளர்ந்துக்கு இருக்கு. உதாரணத்துக்கு இன்னைக்கு கூட ஒரு டேட்டா வந்திருக்கு. என்ன அப்படின்னா, எலக்ட்ரானிக்ஸ் எக்ஸ்போர்ட் இருக்கு பார்த்தீங்களா, எலக்ட்ரானிக்ஸ் பொருள்களுடைய எக்ஸ்போர்ட், அந்த எக்ஸ்போர்ட்ல ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா என்ன நிலைமையில தெரியுமா இருந்துச்சு? 2012-13 இந்த நிதியாண்டுல 7.6 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு எலக்ட்ரானிக்ஸ் எக்ஸ்போர்ட் நம்ம இந்தியாவில் வந்து நடந்துச்சு. 10 வருஷத்துக்கு அப்புறம் 2024 29.2 பில்லியன் அமெரிக்க டாலர். 2012-13 7 பில்லியன் அமெரிக்க டாலராக இருந்தது, இப்போ 29.2 பில்லியன் அமெரிக்க டாலர். அப்போ எத்தனை மடங்கு வளர்ச்சி? 4-5 மடங்கு வளர்ச்சியை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்தியா அவ்வளவு வேகமாக வளர்ந்துக்கு இருக்கு. இப்படியே போய்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் டயத்தில் அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை இந்தியா வந்து ஓவர்டேக் பண்ணும் அப்படின்லாம் சர்வதேச பொருளாதார வல்லுநர்கள் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இதன் காரணமாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சில அமைப்புகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்தியா எப்படி இப்படி வளருது, இந்தியாக்குள்ள ஒரு குழப்பத்தை வந்து ஏற்படுத்தி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபண்டை வந்து கொடுத்து நிறைய போராட்டங்களை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு போராட்டம் தான் டெல்லியில நடந்த விவசாயிகளுடைய போராட்டம் அப்படிங்கிறதெல்லாம் அதனுடைய பின்னணி தான் அப்படின்னு சொல்லிட்டு கூட சில டாக்ஸ் எல்லாம் வந்து இருக்கு. இப்போ HINDENBURG உடைய ரிப்போர்ட் அடிக்கடி ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டு இந்தியாவுடைய அந்த ஷேர் மார்க்கெட்ல ஒரு பெரிய குழப்பத்தை வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதான் ஒரே அஜெண்டா. இந்தியாக்குள்ள ஒரு பெரிய ஒரு குழப்பத்தை வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிற அசைன்மெண்ட் தான் HINDENBURG வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நம்பிட வேண்டாம், குறிப்பா எதிர்கட்சிகள் அதை நம்பி அதை வச்சு பாலிடிக்ஸ் எல்லாம் பண்ணிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக நேற்று வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். இப்போ என்ன தெரியுமா டேட்டா வந்திருக்கு? ஃபர்ஸ்ட் HINDENBURG Adani குழுமத்துக்கு எதிராக ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டாங்க பார்த்தீங்களா.
11 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு லாஸ் ஆனுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திய பங்கு சந்தையில் 11 லட்சம் கோடி அளவுக்கு லாஸ் வந்து ஏற்பட்டுச்சுன்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். இந்த லாஸ் காரணமாக ஹிண்டன்பர்க் ரிசர்ச்சுக்கு எவ்வளோ தெரியுமா லாபமா, ப்ராஃபிட்டா 850 கோடி ரூபாய் ப்ராஃபிட் வந்து பார்த்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு டேட்டாவை பார்க்க முடியுது. ஒரு புகழ்பெற்ற ஒரு நிறுவனத்தை சும்மா ஆதாரமே இல்லாமல் தாக்கி பேசுறதுனால மட்டும் 850 கோடி ரூபாய் வந்து ப்ராஃபிட் வந்து பார்த்துருக்காங்க. இதுதான் இவங்களுடைய மோட்டிவ் அப்படின்னு நம்ம வந்து ஆல்ரெடி சொல்லிட்டோம். இப்போ 850 கோடி ப்ராஃபிட் பார்த்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான டேட்டாவை நம்ம வந்து பார்க்க முடியுது. அதனால அவசரப்பட்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் சும்மா ஆதாரமே இல்லாமல் ஒரு விஷயத்தை அடிச்சு விடுறாங்க அப்படிங்கிறத அப்படியே முழுசாக நம்பி பிஜேபிக்கு எதிராக போராடுறதுக்கு ஒரு கான்செப்ட் வந்து கிடைச்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக இண்டி கூட்டணி வந்து போராட்டம்லாம் நடத்தாம பொறுப்பான ஒரு எதிர்கட்சியாக அவங்க வந்து யோசிக்கணும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கு. நீங்க முக்கியமாக பார்த்தீங்கன்னா செபி தலைவர் மீது ஹிண்டன்பர்க் முன் வச்சிருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் டீப்பாக நீங்க போய் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா செபி தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, ஃபண்ட் மேனேஜர்ஸ் மூலமாக முதலீடு வந்து செஞ்சிருக்காரு. சட்டப்படி இது வந்து தப்பே கிடையாது. ஃபண்ட் மேனேஜர்ஸ் மூலமாக முதலீடு வந்து செஞ்சிருக்காரு, சட்டப்படி இது தப்பு கிடையாது. எழுத்து மூலமாக அதை கவர்மெண்ட்டுக்கும் தெரியப்படுத்தியிருக்காரு. கவர்மெண்ட்டுக்கு தெரியாம இது மாதிரி வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னா கூட ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கலாம். எழுத்து மூலமாக அரசாங்கத்துக்கும் இதை வந்து தெரியப்படுத்தி இருக்காரு. பாயிண்ட் நம்பர் 2. மூணாவது, பின்னாடி முதலீடுகளை சட்டப்படி தன்னுடைய கணவருக்கு வந்து கொடுத்திருக்காரு. இதுவும் சட்டப்படி நடந்திருக்கு. புரியுற மாதிரி சொல்லணும்னா ஷேர் மார்க்கெட்ல டைரக்டா இன்வால்வ் ஆக முடியலைன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பக்கத்து வந்து போவோம்ல. அப்படின்னா என்ன, எந்த ஷேர் பண்ணணும், எவ்வளோக்கு ஷேர் பண்ணணும், எப்போ பண்ணணும் அப்படிங்கிறது எதை பற்றி நம்ம வந்து கன்சிடர் வந்து பண்ண மாட்டோம். ஜஸ்ட்டு முதலீடு வந்து பண்ணுவோம், எவ்வளோ ரிட்டர்ன் வருது என்னமோ பண்ணிக்கோங்க, நம்மளுக்கு வந்து ரிட்டர்ன் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம்ல. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா உள்நாட்டு அப்படி இல்லைன்னா வெளிநாட்டு ஃபண்ட்ஸ் மேனேஜர் மூலமாக முதலீடு வந்து பண்ணுவாங்க. இது வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய சாதாரண ஒரு நடைமுறை. கவர்மெண்ட் கிட்ட சொல்லியிருக்காங்க, எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். சும்மா ஒரு குழப்பத்தை வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அதானி பேரை வந்து உள்ள இன்வால்வ் பண்ணி செபியுடைய ஹெட்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்வால்வ் பண்ணி இப்படி ஒரு குழப்பமா ஒரு ரிப்போர்ட்டை அடிச்சு விட்டா ஒரு பெரிய ஒரு டிபேட்டான டாப்பிக்காக மாறும் அப்படின்னு ஹிண்டன்பர்க் வந்து நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் பொதுமக்கள் அதை வந்து கவனிக்கவே இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இருந்தாலும் அதை இன்னும் கொஞ்சம் வந்து பெருசாக்கணும், ஒன்றுமே நடக்கலை, கொஞ்சம் போராட்டத்தின் மூலமாவது கொஞ்சம் வந்து பெருசாக ஒரு பெரிய டிபேட்டாக மாற்றணும் அப்படின்னு இந்தி கூட்டணி வந்து பிளான் பண்ணி 22ஆம் தேதி போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. தேவையில்லாத போராட்டமாக தான் நான் பார்க்குறேன். ஓகே, நார்மலாக சூப்பரான டைரக்ஷனில் இந்தியா வந்து போய்க்கு இருக்கு. அதை தடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஹிண்டன்பர்க் போன்ற அந்த அமைப்புகளுக்கு இந்தி கூட்டணி மறைமுகமாக உதவ வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.